இன்றைய காலகட்டத்தில் இரவில் தூக்கம் வரலன்னு சொல்லி மருத்துவ உதவியை நாடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருது. இதற்கெனே மருத்துவமனைகளும் உருவாகிட்டது. நீங்களும் இதே போல் இரவில் தூக்கமின்றி தவிக்கிறீங்களா? உங்களுக்காகவே இதோ சில குறிப்புகள். உலகில் 1/3 மக்கள் தினமும் 7 மணி நேரத்துக்கும் குறைவாக உறங்குகிறார்கள். ஆனால் உலக சுகாதார நிறுவனத்தின் அறிவுறுத்தலின்படி தினமும் 8 மணி நேர தூக்கம் அவசியம். உறக்க குறைவு, இதய நோய், மன அழுத்தம், சர்க்கரை வியாதி, உடல் பருமன் என பல பிரச்சனைகளை கைப்பற்றி அழைத்து வரும். தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் உறங்குவதையும் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். தினமும் குறிப்பிட்ட நேரத்திற்கு படுக்கைக்கு சென்று குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்திடுங்கள். விடுமுறை நாட்களிலும் அந்த வழக்கத்தை மாற்ற வேண்டாம். அப்பொழுது உங்கள் உடம்பு அந்த வழக்கத்துக்கு பழகிக்கொள்ளும். ஒவ்வொரு மாதமும் சராசரியாக 7 முறை இரவு தூக்கம் கவலைகளால் பாதிக்கப்படுகிறது. இரவில் நம்மை விழித்திருக்க வைப்பதில் பணப்பிரச்சனை, ஆரோக்கிய அச்சம், வேலையை பற்றிய கவலைகள் முக்கிய இடங்களை பிடிக்கின்றன. கவலையால் உறக்கத்தை இழந்திருப்பது நமது அன்றாட நலத்தை பாதிப்பதை உணர்வதாக 10இல் 7 பேர் கூறுகின்றார்கள். வெறும் 6 நிமிடங்கள் புத்தகம் வாசிப்பது 68% அளவுக்கு மன அழுத்தத்தை குறைக்கிறது என்கிறது இங்கிலாந்து பல்கலைக்கழக ஆய்வு. எனவே நூல் வாசிப்பு என்பது உறக்கத்திற்கு முன் செய்யக்கூடிய ஒரு சரியான செயல். அது நம்மை தளர்த்துகிறது, நம் உறக்கத்தை பாதிக்கும் கவலைகளிலிருந்து திசை திருப்புகிறது. படுக்கைக்கு செல்வதற்கு 90 நிமிடங்களுக்கு முன் குளிப்பது நல்லது. குளியலுக்கு பின் உடல் வெப்பநிலை உடனடியாக குறைவதால் தூக்கம் உங்களை தாளாட்டத் தொடங்கிவிடும். படுக்கையில் உறக்கத்தை எதிர்நோக்கி எவ்வளவு நேரம் கண்மூடி கிடப்பது? சுமார் 20 நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று கருத்து சொல்கிறார்கள் நிபுணர்கள். உறக்கம் உங்களை தழுவதற்கு அவ்வளவு நேரம் மட்டுமே அனுமதிக்கலாம். அதற்கு பின்பும் உறக்கம் வரவில்லை எனில் குறைந்த ஒலியில் மெல்லிசை கேட்பது, ஏதாவது புத்தகம் வாசிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். உங்கள் படுக்கையில் உங்களுடைய வியர்வை, எண்ணெய் மட்டுமல்ல, இறந்த சரும செல்களும் படுகின்றன. இந்த செல்கள் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களுக்கு நல்ல உணவாகின்றன. இந்த நுண்ணுயிர்கள் ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடும். தேசிய உறக்கவியல் நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வின்படி படுக்கை விரிப்பு சுத்தமாக இருக்கும்போது தங்களால் ஆழ்ந்து உறங்க முடிவதாக 71% பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். எனவே 7 நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது வாரம் ஒரு முறை படுக்கை விரிப்பு, தலையணை உறைகளை துவைத்து உலர்த்தி பயன்படுத்துவதை வழக்கமாக வைத்திருங்கள். காஃபி, செயற்கை குளிர்பானங்கள், டீ, சாக்லேட் ஆகியவற்றின் தாக்கம் முழுமையாக நீங்குவதற்கு சராசரியாக 8 மணி நேரம் ஆகிறது. எனவே நீங்கள் மாலையில் நேரங்கடந்து பருகும் ஒரு காஃபி இரவில் உங்கள் தூக்கத்தை குறுக்கிடக்கூடும். பிற்பகல் 2 மணிக்கு மேல் காஃபி பருகுவதை தவிர்ப்பது நல்லது.